بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: وخير هدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم، وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அன்பையும் அருளையும் பெற்ற நல்லடியாருடைய அந்தஸ்தை நம்மையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன். உலக பொதுமறையை தன்னுள் ஏந்தி ஒப்பில்லாத குணபாடுகளை உள்ளுக்குள் பதித்து மனித சமுதாயம் என்ற பேரவையின் தலைமைத்துவத்திலே ஜொலிக்கும் ஒளியாக தோன்றிய உத்தம திருத்தூதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிச்சுவடுகளை புரளாமல் பின்பற்றி வாழ்ந்த வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை தரக்கூடிய, குறிப்பாக உலகத்திலே உண்டான ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் நிலவிக்கொண்டிருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய தினத்திலே துவாக்கு ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நாளிலே நேரத்திலே நம்மவர்களுடைய தேவைகள், நம் பெற்றோர்கள், மனைவி மக்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், ஊர்வாசிகள், குறிப்பாக உலகத்திலே உண்டான ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களுடைய தேவைகளும் இறைவனுக்கு பிடித்தமானதாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிரப்பமாக்கி கொடுப்பானாக. ஆமீன். வாழக்கூடிய காலம் சில காலம், இக்காலகட்டத்தில் நோய் நொடி இல்லாத வாழ்வை அல்லாஹ் நமக்களித்து குறிப்பாக மருத்துவ செலவினங்களை விட்டும் நம்மையும் நம்மளுடைய குடும்பங்களையும் பாதுகாத்து தந்தருவாராக. ஆமீன். யாரெல்லாம் நம்மிடத்திலே துவா செய்ய சொன்னார்களோ, துவா காணி வேண்டிக் கொண்டார்களோ, இன்னும் யாரெல்லாம் நம்மிலே நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களின் சிந்தனை தேவைகள் அல்லாஹ்விற்கு பிடித்தமானதாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முறைப்படுத்தி கொடுத்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து அவர்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பானாக. ஆமீன். இறுதியாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய அனைத்து நற்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, இன்னும் மறுமையினுடைய அனைத்து நற்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வகீனா அதாபன்னார், நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்து தந்தருவாயாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை எல்லாம் ஒரு புனிதமான ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே எந்த தத்துவத்தின் அடிப்படையிலே, எந்த பண்பாட்டின் அடிப்படையிலே நாம் வாழ்வை அமைக்கின்றோமோ, அமைத்துக் கொண்டிருக்கின்றோமோ என்பதை ஒவ்வொரு மக்களும் விளங்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்வை சரியான முறையிலே அமைப்பதிலே பல்வேறு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம், பல கோத்திரங்களாக இருக்கக்கூடிய நாம் குழம்பி சிதறி கிடப்பதை நாம் காணுகின்றோம். சமீபத்திலே ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று நாம் படித்திருப்போம். ஒரு நாட்டிலே, சிங்கப்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டிலே ஒரு மனிதர், ஒரு உயர்தரமான ஒரு பண்பாளர், தன்னுடைய இஸ்லாமிய நண்பருக்கு ஒரு விருந்து உபசரிப்புக்காக வேண்டி அழைப்பை கொடுக்கின்றார். அழைப்பை கொடுத்து விட்டு அந்த மனிதர் சென்று விட்டார். அந்த அழைப்பு காகிதத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அந்த அழைப்பினுடைய கீழே அச்சிடப்பட்டிருக்கின்றது, என்னுடைய விருந்திற்கு மனிதர்கள் மட்டும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதால். அப்பொழுது அந்த மனிதர் யோசனை செய்கின்றார், விருந்து என்று சொன்னால் மனிதர்கள் தான் சென்று சாப்பிட முடியும். இப்போ மனுஷனுக்கு தான் அந்த மனிதர் பத்திரிகை கொடுத்துட்டு போயிருக்கிறார். விருந்து யாருக்கு கொடுக்கணும்? மனுஷனுக்கு தான் கொடுக்கணும். என்ன ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு பத்திரிகையை அச்சிட்டு நமக்கு கொடுத்திருக்கின்றாரே என்று விளக்கம் தெரியாமல் இவருடைய சிந்தனையை வைத்துக் கொண்டார்.
பிறகு அலசி ஆராயும் பொழுது அவருக்கு தெரிகின்றது, விருந்து எதற்காக வேண்டி கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால், அவர் ஒரு நாய் வளர்க்கிறார். நாய் இறந்துருது. நாய்க்காக வேண்டி துக்கத்தை அனுசரிப்பதற்காக வேண்டி ஒரு விருந்தை கொடுக்கின்றார். எனவே அவரிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் சொல்கின்றார், என்னுடைய நாயின் துக்கத்தை அனுசரிப்பதற்காக வேண்டி என் நண்பர்களுக்கு நான் விருந்து கொடுக்கின்றேன். இதை தெரிந்தவர்கள் மற்ற நாய்களை அழைத்து வந்து விடக்கூடாது, மனிதர்கள் மட்டுமே வர வேண்டும் என்ற நோக்கத்திலே நான் இப்படி இந்த வாசகத்தை அச்சிட்டிருக்கின்றேன் என்பதாக காரணத்தையும் சொல்கின்றார். பெருமக்களை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எந்த பண்பாட்டை மனித வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டுமோ, எப்படிப்பட்ட பண்பாட்டுடன் மனிதர்கள் வாழ வேண்டுமோ, அந்த பண்பாட்டு இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் இன்றைய நிதர்சன உண்மையாக பெருமக்களை இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மிலே நாம் பார்க்கலாம், எத்தனையோ தொழில் அதிபர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தன்னுடைய தொழில்களிலே, வியாபாரங்களிலே, தான் சார்ந்த அந்த துறைகளிலே அதிகமான மக்கள் குற்றவாளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று எத்தனையோ செல்வந்தர்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நம்மிலே. ஆனால் அந்த செல்வம், அந்த பணம் என்பது எதையும் செய்யும் என்ற நோக்கத்திலே, பணம் இருந்தால்தான் உலகத்திலே நாம் வாழ முடியும், பணத்தால் எல்லா மக்களையும் நம்மால் வீழ்த்து விட முடியும், ஈர்த்து கொள்ள முடியும் என்ற நோக்கத்திலே அந்த பணத்திலே குற்றவாளியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி மனிதர்களுடைய வாழ்விலே அந்த நற்பண்புகள், உயர்ந்த பண்புகள் இல்லாமல் உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தொழில் நம்மை உயர்த்திவிடும், இந்த பணத்தை கொண்டு மக்களை மதிமயங்க செய்து விடலாம் என்ற ஒரு கோணத்திலே எந்த விதமான தத்துவத்தின் அடிப்படையும் இல்லாமல் உலகத்திலே வாழக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய மக்களை, பெருமக்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்வில் எல்லா விதமான வெற்றிக்கும் மனிதர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களுக்கு வெற்றி என்பது முக்கியத்துவம். அது எத்துறைகளாக இருந்தாலும் சரி, அத்துறைகளில் அவருக்கு வெற்றி கிடைத்தால் மட்டுமே அவரால் பலன் தர முடியும். ஆனால் மக்களாக இருக்கக்கூடிய நாம் பணத்தால், தொழிலால், நம்முடைய பேச்சு திறன்களால் இதை கொண்டு நாம் என்ன செய்து விடலாம், உலகத்திலே வாழ்ந்து விடலாம், வெற்றி அடைந்து விடலாம் என்பதாக பெருமக்களை நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மார்க்கம் நமக்கு சரியான ஒரு பாதையை வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றது. வழிகாட்டுவதற்குத்தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். எல்லா விதமான வெற்றிக்கும் உலகத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயும் சரி, மறுமையினுடைய வாழ்வு அவருக்கு எதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று இருந்தாலும் சரி, இது தரஃபைனி ரெண்டு விதத்திற்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல ஒரு வழியை நமக்கு காட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த வழியை நாம் சரியான முறையிலே பற்றி பிடிக்கும் பொழுதுதான் இரு துறைகளிலும், உலகம் சார்ந்த துறையாக இருக்கட்டும், மறுமை சார்ந்த துறையாக இருக்கட்டும், தரஃபைனி ரெண்டு துறைகளிலுமே மனிதனிடம் வெற்றி கொள்ள முடியும். இல்லை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி, மார்க்கம் சொன்ன அந்த வார்த்தைகளும் சரி எங்களுக்கு தேவையில்லை, தொழில்தான், பணம் தான், எங்களுடைய நடைமுறைகள் தான் எங்களுடைய வாழ்வையும் எங்களுடைய குடும்பத்தையும் தீர்மானிக்கும் என்று சொன்னோம் என்று சொன்னால், பெருமக்களும் ஒரு நேரத்திலே ஒரு காலகட்டத்திலே நம்மை கால வாரிவிடும் என்பதுதான் நிதர்சன உண்மையாக பெருமக்களை இருந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நாம் பார்க்கலாம் எவ்வளவோ விஷயங்கள், நற்பண்புகள் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்களித்த மிகப்பெரிய பாக்கியம் என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. ஒரு சின்ன காரியம் உங்களுடைய வாழ்வை உயர்த்தும் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு சின்ன விஷயம்தான் அந்த மனிதனுடைய வாழ்வை அவனுக்கு வெற்றியை தேடித்தரும் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், 2 ரக்காத், எவ்வளவோ நல்ல பண்புகள் நல்ல கடமைகள் இருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்லுவார்கள், 2 ரக்காத் ஒரு மூமினுடைய வாழ்விலே லுஹா என்று சொல்லக்கூடிய அந்த 2 ரக்காத் ஒரு மனிதன் தொழுது விட்டான் என்று சொன்னால் அவனுடைய நரம்புகளில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 360 நரம்புகளும் சரியாக இயங்குவதற்கு இந்த 2 ரக்காத் அல்லாஹ்வை அஞ்சி தொழக்கூடியவர்களுக்கு பாக்கியம் பெற்றதாக ஆகிவிடும் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். சாதாரண ஃபர்ல் அல்ல, ஒரு சுன்னத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காட்டி தந்த ஒரு வழிமுறை, ஒரு சாதாரண சின்ன வழிமுறை என்பதாக நமக்கு தெரியலாம். ஆனால் மனிதனுடைய உறுப்புகளில் உள்ள 360 நரம்புகளும் சரியாக இயங்குவதற்கு இந்த 2 ரக்காத் உங்களுக்கு போதுமானதாக ஆகிவிடும் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமக்களை நமக்கு வழிகாட்டியாக தந்திருக்கின்றார்கள். எனவே மனிதர்களுடைய வாழ்விலே நற்பண்புகள் நம்மிடத்திலே வேண்டும் என்று சொன்னால், நற்பண்புகளை நாம் தேட வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வழிமுறை என்பது மக்களுக்கு தேவைப்படுகின்றது. அந்த சுன்னத் என்பது மனிதனுடைய வாழ்விலே தேவைப்படுகின்றது.
அந்த சுன்னத் என்ற வழிமுறையை விட்டும் யார் தூரமாகி செல்வார்களோ, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்ணினமாக இருக்கட்டும், எனக்கு இந்த சுன்னத் தேவையில்லை, மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்பது இக்காலகட்டத்திலே என்னுடைய சிந்தனைக்கு ஒப்பாக ஆகாது என்பதாக யார் தூரமாகி செல்வார்களோ பெருமக்களே, அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழிலும் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ஞானமும் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த செல்வமும் அவர்களை எந்த தருணத்திலே தூர எரியும் என்பதை அவர்கள் எதிர்பார்க்க முடியாது என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கிதாபிலே பதிவு செய்வார்கள். அபூ தாவூத் ரஹிமுல்லாஹ், நாமெல்லாம் கேள்விப்பட்ட விஷயம், ஹதீஸ் துறையின் வல்லுநர்கள், இன்னைக்கு சஹீஹ் சித்தா என்று சொல்லக்கூடிய கிரதங்களின் மேதைகளில் ஒரு கிதாபாக இருக்கக்கூடிய அபூ தாவூத் என்ற கிரதத்தின் பேராசிரியர் அபூ தாவூத் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு நாள் நான் ஒரு கனவு ஒன்றை கண்டேன். அந்த கனவிலே என்னை ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றார். கிதாபிலே ஓர குறிப்பிலே பதிவு செய்கின்றார். நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவிலே என்னை ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கு இழுத்து செல்கின்றார். அப்பொழுது அந்த மனிதனிடத்திலே நான் கேட்கின்றேன், என்னை சொர்க்கத்திற்கு இழுத்து செல்வதற்கு காரணமாக என்னிடம் இருந்த அமல் என்ன? அப்படி என்ன நற்பண்புகளை என்னிடத்திலே கண்டு என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றீர்கள் என்பதாக நான் கனவிலே வந்த மனிதரிடம் கேட்கின்றேன். அந்த மனிதர் எனக்கு சொல்கின்றார், உங்களுடைய வாழ்வை நீங்கள் எடுத்து பாருங்கள், ஏதாவது ஒரு தருணத்திலே உங்களுடைய சிந்தனைக்கு எடுத்து நடக்கக்கூடிய சிந்தனையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கின்றதா என்பதை நினைத்து பாருங்கள் என்பதாக சொல்லிவிட்டு மறைந்து விடுகின்றார். நானும் நினைத்து விடுகின்றேன். அபூதாவூத் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஒரு நாள் இரண்டு நாள் சிந்தனை செய்கின்றேன், இந்த கனவினுடைய விளக்கம் என்ன? யார் ஹதீஸ் துறைகளின் வல்லுனர், ஹதீஸை கலைத்து குடித்தவர், பெருமக்களே கரைத்தவர், அவர் யோசனை செய்கின்றார். அப்படி என்ன இந்த கனவிற்கு விளக்கத்தை யாரிடம் சென்று கேட்பது? நேரடியாக சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்விலே ஏதாவது ஒரு நற்பண்புகள் இருக்கும் என்பதாக சொல்லிவிட்டு மறைந்து விட்டாரே, அப்படி என்னுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள் என்ன, ஏதாவது ஒரு தருணத்திலே நான் செய்திருக்கின்றனா என்பதை யோசனை செய்து பார்க்கும் பொழுது அவருடைய சிந்தனையிலே ஒரு விஷயம் புலன்படுகின்றது. ஒரு நாள் நான் ஒரு படகிலே சென்று கொண்டிருக்கின்றேன். ஒரு ஆற்றை கடக்கும் படகிலே நான் ஒரு படகிலே செல்கின்றேன், நானும் பிற மக்களும்.
எங்களை தொடர்ந்து சில படகுகள் வருகின்றது கரையை கடப்பதற்காக வேண்டும். இப்பொழுது இரண்டு படகுகளுடைய ஓரங்கள் சந்திக்கும் பொழுது எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு படகிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தும்மி விடுகின்றார். தும்மி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லுகின்றார். அப்பொழுது நான் அதற்கு பதில் என் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு மனிதர் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதற்கு பதில் கொடுப்பது மூமினுடைய தலையணை கடமையாக இருக்கின்றது. யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்பதை நான் என்னுடைய கிதாபிலேயே பதிவு செய்திருக்கின்றேன். நான் திருப்பி யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல என்னுடைய நாவு உச்சரிப்பதற்கு முன்கூட்டியே அந்த படகு வேகமாக சென்று விட்டது. தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கின்றார். மீண்டும் நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், நான் கரைக்கு வந்து மீண்டும் ஒரு திருகம் ஒரு படகிலே கொடுத்து அந்த படகு எங்கே சென்றதோ அந்த படகை பின்தொடர்ந்து நான் செல்கின்றேன். பின்தொடர்ந்து சென்று எந்த மனிதர் அல்ஹம்துலில்லா தும்மி அல்ஹம்துலில்லா என்று சொன்னாரோ அதற்கு பகரமாக என் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பண்பு அவரிடத்திலே சென்று சொன்னேன், யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னேன் என்பதை யோசனை செய்கின்றார். மீண்டும் ஒரு நாள் கனவு வருகின்றார். அப்பொழுது எந்த மனிதர் அவரை சொர்க்கத்திலே அழைத்து சென்றாரோ அந்த மனிதரை சொல்கின்றார், என்ன நீங்கள் யோசனை செய்தீர்கள் என்பதாக சொல்லும் பொழுது கனவிலேயே என் சிந்தனை சொல்கின்றது, நான் இப்படி ஒரு விடயத்தை என் வாழ்நாளில் ஒரு முறை கண்டேன் செய்தேன் என்பதாக சொல்லும் பொழுது அந்த ஒற்றை வார்த்தை தான் யர்ஹமக்கல்லா என்று சொல்லக்கூடிய அந்த மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த ஒற்றை வார்த்தை தான் உங்களை சொர்க்கத்திற்கு சுவை செய்தி சொல்லக்கூடிய விடயமாக ஆக்கிவிட்டது என்பதாக வந்த மனிதர் சொல்கின்றார் என்பதை ஹஸரத் அபூ தாவூத் ரஹீமுல்லா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். பெருமக்களே, நாம் வாழக்கூடிய வாழ்விலே சாதாரண விஷயம்தான். மார்க்க விஷயம் என்று சொன்னால் நமக்கு கடினமாக தெரியும், மார்க்கத்திலே இது சின்ன விஷயமாக தெரியும். அதுதான் நம்முடைய மனிதர்களுடைய வாழ்வை மாற்றியமைக்கக்கூடிய காரியம் என்பதை ஈமான் கொண்ட மக்கள் தக்வாதாரிகளை தவிர யாரும் அறிய முடியாது. அதிலே ஒரு ஆயத்தையும் கிதாபிலே அபூதாவூத் ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்வார்கள். அல்லாஹ் சொல்லுவான், ஃபமன் ஸுஹ்ஸிய அனின் நாரி வ உத்ஹுலில் ஜன்னா ஃபகத் ஃபாஸ். அல்லாஹ் ஒரு இடத்திலே பதிவு செய்வான், நரகத்தை விட்டும் யாரை அல்லாஹ் தூரமாக்குகின்றானோ, ஃபமன் ஸுஹ்ஸிய அனின் நார், நரகத்தை விட்டும் யாரை அல்லாஹ் தூரமாக்கி விடுகின்றானோ, உதுகுலில் ஜன்னத ஃபகத் ஃபாஸ, அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுவார், அவர்தான் வெற்றியாளர். இந்த ஆயத்தையும் அபூதாவூத் ரஹீமுல்லா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஃபகத் ஃபாஸ, அவர் வெற்றி அடைந்து விட்டார். அந்த வெற்றி எங்கே கிடைக்கும் என்பதை அபூதாவூத் ரஹீமுல்லா அவர்கள் விளக்கும் பொழுது சொல்லுவார்கள், அந்த வெற்றி என்பது நற்பண்புகள், உயர்ந்த பண்புகளில் இருக்கின்றது. அந்த உயர்ந்த பண்பு எங்கிருக்கின்றது என்று சொன்னால், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த அந்த சுன்னத்தில் இருக்கின்றது என்பதை பெருமக்களே அபூதாவூத் ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். நம்முடைய வாழ்வில் எந்த நவீனங்கள் வந்தாலும் சரி பெருமக்களே, நம்முடைய வாழ்விலே எந்த நவீனங்கள் வந்தாலும் சரி, வெற்றி நிம்மதி என்பது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் மட்டும்தான் இருக்கின்றது. அது இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமிய மதத்தை சாராதவர்கள் நம் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய வாழ்வை யோசனை செய்தாலும் சரி பெருமக்களே, இதில் தான் வெற்றி இருக்கின்றது என்பதை நிரப்பமாக நம்மால் விளங்க முடிகின்றது. 3 நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் கேள்விப்பட்ட சம்பவம் தான், எல்லா சிந்தனையிலும் வரக்கூடிய சம்பவம். 3 நாள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மனிதரை பார்த்து, ஒரு சஹாபியை பார்த்து இவர் சொர்க்கவாசி என்பதாக சொல்கின்றார்கள். இவர் சொர்க்கவாசி. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. எந்த மனிதர் வருகின்றார் என்பதாக பார்க்கும் பொழுது 3 நாள் எந்த மனிதரை சொல்கின்றார்? ஒரு மனிதர் இப்பொழுது உள்ள நுழைவாரு, இவர் சொர்க்கவாசி. இரண்டாவது நாள் ஒரு மனிதர் உள்ளே நுழைவார், இவர் சொர்க்கவாசி. சலாசத்து. மூன்றாவது நாள் ஒரு மனிதர் உள்ளே நுழைவார், இவர் சொர்க்கவாசி. யார் நுழைவார் என்பதாக சஹாபாக்கள் எதிர்பார்க்கும் பொழுது எந்த மனிதனை, எந்த சஹாபியை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதல் நாள் சொன்னார்களோ அதே சஹாபி இரண்டாவது நாள் வருகின்றார். எந்த சஹாபியை இரண்டாவது நாளும் சொன்னார்களோ மூன்றாவது நாளும் அந்த சஹாபி தான் உள்ளே நுழைகின்றார். இவரை பார்த்து சொர்க்கவாசி என்பதாக சொல்கின்றார்களே, இவரிடத்தில் என்ன அமல் இருக்கின்றது, என்ன பண்புகள் இருக்கின்றது என்பதாக எல்லா சஹாபாக்களும் ஆச்சரியம் கொண்டார்கள். நீண்ட சம்பவம், சுருக்கமாக உங்களுடைய சிந்தனைக்கு. பெருமக்களே, அவரிடத்துல கேட்கப்பட்ட பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னிடத்துல என்ன நற்பண்புகள் அமல்கள் இருந்தாலும் சரி, நான் யாரை பற்றியும் என்னுடைய சிந்தனையில் ஒரு நாள் கூட சிந்தனை செய்ததில்லை, வருத்தப்பட்டதில்லை. இவர் இப்படி இருக்கிறாரு, இவர் அதை வாங்கிட்டாரு, இதை வாங்கிட்டாரு, இவர் மாதிரி நானும் வரணும் என்ற ஒரு சிந்தனை ஒரு நப்பாசையினுடைய உள்ளத்திலே இல்லை என்பதாக அவர் சொன்னார். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள், சஹாபாக்களுக்கு அந்த இல்லை என்ற வார்த்தை தான் 3 நாட்களும் சலாசத்தில் இவரை சொர்க்கவாதி என்பதாக சொல்ல என்னுடைய நாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்த்தினான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார். பெருமக்களே, சின்ன சின்ன விஷயம்தான் நற்பண்புகள், அதான் சுன்னத். இன்றைக்கு மக்களிடத்திலே நவீன காலம் என்று சொல்லக்கூடிய நம்மிடத்திலே எந்த நற்பண்புகளும் இல்லாமல் ஆகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஆழமாக சொல்வார்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர், உங்களுடைய சொந்த பந்தங்கள் என்னுடைய வழிமுறையில் ஒன்று, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரிடம் நீங்கள் முதலிலே நீங்கள் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், அது நம் மதத்தை சார்ந்தவர்கள், உங்களை ஈமான் கொண்டவர்கள் மட்டும்தானே என்பதாக கேட்கும் பொழுது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரம ஜாரக், அக்ரம ஜாருக் வலௌ பில் காஃபிரீன். நீங்கள் சங்கைப்படுத்தக்கூடியவர்கள் என் இனத்தை சார்ந்தவர்கள் இல்லாவிட்டாலும் சரி, என் மதத்தை பின்பற்றாவிட்டாலும் சரி, எம் மதத்தை நம் மதத்தை அவர்கள் துச்சமாக எறிந்தாலும் சரி, ஏசினாலும் சரி, அவர்களுக்கும் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரராக உங்களுடைய வீடுகளில் அருகில் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களையும் நீங்கள் சங்கைப்படுத்த வேண்டும் என்பதாக மார்க்கத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். சின்ன விஷயம்தான். இன்றைக்கு மூமின்களை, பக்கத்து வீட்டுக்காரங்களை, நம்மளை நம்ம சொந்த பந்தங்களை கண்ணியப்படுத்துறது பெரிய விஷயமா இருக்கு. அதற்கு கண்ணியம் கொடுக்கிறது. நம்ம வீட்டுல ஒரு வாசனை வந்துவிட்டது என்று சொன்னால், தேவைக்கு உணவுகள் சமைத்து விட்டோம் என்று சொன்னால், மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்கள். இது நற்பண்புகள். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, பெருமக்களே, மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் இதுதான் சுன்னத். சின்ன சின்ன விஷயங்கள். ஒருவர் நமக்கு மரியாதை செய்யாவிட்டாலும், மீண்டும் கேட்டார்களாம் சஹாபாக்கள், அந்த மனிதர் இஸ்லாத்தை சார்ந்தவர் அல்ல, ஆனால் அவர் நமக்கு மரியாதை கொடுக்கல, நம்முடைய இறைவனை உங்களை ஏசுகின்றார், நம் மதத்தை ஏசுகின்றார், இப்படி இருந்து பக்கத்துல இருந்தா என்ன செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி இருந்தாலும் அவர்களை நீங்கள் சங்கைப்படுத்துங்கள். பெருமக்களே, இதுதான் மார்க்கம். இதுதான் நாம் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத் வழிமுறை. பெருமக்களே சொல்லுவார்கள், நான்கு விஷயங்கள் நவீன காலகட்டத்திலே நான்கு விஷயங்கள் மக்களிடத்திலே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த நான்கு விஷயங்களை தூரமாக்கிவிட்டு நான் தான் முஸ்லீம், நான் தான் ஈமான்தாரி, நான் தான் இபாதாத்தாளி என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நான்கு விஷயங்களும் மக்களிடத்தில் என்றைக்கு வந்துவிடுமோ அவர்கள் தான் சரியான பாதையில் செல்லக்கூடியவர்கள் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்றை சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, இறையச்சமான வாழ்வை உங்களுடைய வாழ்விலை நீங்கள் கொண்டு வாருங்கள். அலம் யஅலம் அன்னல்லாஹ யரா, எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த நேரத்தில் இருந்தாலும், எந்த தெருவிலே எந்நேரத்தில் இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் நம்மை படைத்தவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அச்சம் உங்களிடத்திலே வர வேண்டும். நான்கிலே ஒன்றை சொன்னார்கள். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல செயல்பாடுகளை உங்களுடைய வாழ்விலே ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்களாக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பங்கள், உறவுகள், தூரமானவர்கள், அதற்கும் தூரமானவர்கள், யாராக இருக்கட்டும், நல்ல பழக்க வழக்கங்களை உங்களுடைய வாழ்விலே எடுத்து நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தீய பழக்கங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள்.
தீய பழக்கங்களை விட்டும் கெட்ட விஷயங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். நான்காவதாக சொன்னார்கள், நல்லோர்களுடைய தொடர்புகளை நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள், அரவணைத்துக் கொள்ளுங்கள் நல்லோருடைய தொடர்புகளை. இந்த நான்கு விஷயங்களிலே ஏதாவது உங்களிடத்திலே ஒன்று குறைபட்டாலும் சரி, நீங்கள் ஈமானை விட்டும் தூரமாகி விடுவீர்கள் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெருமக்களை நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்தார்கள். எனவே நற்பண்புகள் என்பது எல்லா விஷயமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வினுடைய வாழ்க்கையிலே ஒரு சுன்னத்தை நீங்கள் பின்பற்றினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் அல்லவா, மன் தமஸ்ஸக பிசுன்னத்தி ஐந்த ஃபஸாதி உம்மத்தி பலஹு அஜ்ரு மியத்து ஷஹீத். ஒரு காலம் வரும், குழப்பமான காலகட்டத்திலே என்னுடைய வாழ்வினுடைய ஒரு சுன்னத், ஒரு நடைமுறையை யார் பின்பற்றுகிறாரோ நிச்சயமாக அவர் வெற்றியடைந்து விட்டார், அவர் வெற்றியடைந்து விட்டார். பலஹு அஜ்ரு மியத்து ஷஹீத், 100 ஷஹீதுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு நிரப்பமாக கொடுப்பான் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். பெருமக்களே, பணம் தான் நம்முடைய வாழ்வை மாற்றும் என்று சொன்னால் மௌத்து வருகின்றது, ஹாஸ்பிட்டலை கிடைக்கின்றோம், மரணம் என்பதாக மருத்துவர்கள் அறிவித்து விடுகின்றார்கள். இன்னும் 2 நாட்கள் 3 நாட்கள் தான் உங்களுடைய உறவினருடைய உடல்கள் தாக்கம் கொடுக்கும் என்பதாக சொல்கின்றார்கள். பணம் நமக்கு வெற்றியை தரும் என்று சொன்னால் அந்த பணம் ஏன் நம் உயிரை காப்பாற்ற முடியவில்லை? சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நம்முடைய கல்வியும் தொழிலும் வியாபாரங்களும் தான் நமக்கு ஜெயம் பெறும், இதுதான் நிரந்தரம் என்று அல்லாஹ்வை மறக்கக்கூடிய தொழிலாக இருந்தது என்று சொன்னால் ஏன் நஷ்டமடைகின்றோம்? பெருமக்களை சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொன்ன வார்த்தையும் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வாழ்ந்த வாழ்க்கையும் நாம் தோதுபடுத்தி பார்க்க வேண்டும். இக்காலகட்டத்திலே குர்ஆன் இருக்கட்டும், மாணவியுடைய பொன்மொழி இருக்கட்டும், அதை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. உங்களுடைய வாழ்விலே நீங்கள் நினைத்து பாருங்கள். அதை தொட்டால் தான் உங்களுடைய வாழ்வு சிறக்கும். அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுக்கு வந்தால் தான் வாழ்வு சிறக்கும். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொன்ன வார்த்தையும் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்விலே ஏதாவது ஒரு முடுக்கில இருந்தால்தான், ஒரு மூளையினுடைய சிந்தனையில் ஒரு நரம்பில் இருந்தால்தான் பெருமக்களே அது உங்களுடைய வாழ்வை ஜெயம் பெற வைக்கும். எனவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? நல்ல பண்புகள் என்பது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய வாழ்வினுடைய வழிமுறைகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் நல்ல வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நற்பண்புகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொல்லி காண்பிக்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழும் வாழ்க்கை சில காலம், இக்காலகட்டத்தில் கேரண்டி என்பது இல்லாத ஒரு வாழ்க்கையை பெருமக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து கொண்டிருக்கின்றான். தினமும் மருத்துவமும் மருந்தும் நம்முடைய உடலினுடைய நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலங்கள்.
மருந்துகளும் மருத்துவம் தான் இன்றைய வாழக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுடைய நரம்புகளிலும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இம்மனிதருக்கு மருத்துவம் இல்லை, மருத்துவம் இல்லாத வாழ்வை இவர் உலகத்திலே வாழ்ந்து காட்டிக்கொண்டே இருக்கின்றார் என்று சொன்னால் அவர்தான் இன்றைக்கு வெற்றியாளராக கருதப்படுகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்கள் என்பது பெருமக்களை உலகத்தில் அரிதிலும் அரிது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த சிறிய வாழ்க்கையை சரியான முறையிலே நாம் பின்பற்றி விட்டோம் என்று சொன்னால், மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரஃபைனி ரெண்டு விடயங்களுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஒன்று, இவ்வுலக வாழ்விலும் உங்களுக்கு வெற்றியை அல்லாஹ் தருவான், மறு உலகம் என்று சொல்லக்கூடிய மறுமையும் உங்களுக்கு லேசாக்கி கொடுப்பான் என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை சரியான பாதையிலே அமைத்துக் கொள்வதற்கு தகுதியானவர்களாக, தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடிய நாம் நமக்கு தகுதியான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.